என்ன வேணும்? பிரச்சனையே என்னங்கிறது இப்பதான் இறங்கி கேட்கவே வராங்க. நம்ம பிரச்சனையே என்னன்னு தெரியாம அதிகாரத்துல இருபத்தஞ்சு ஆண்டுகள் இருந்து நம்மளை ஆண்டிருக்காங்க. அம்மா அம்மா இப்பதான் குறை தீர்க்கிற மையம் ஆரம்பிக்கிறாங்க, அழைப்பு மையம். அம்மா இப்பதான் அழைப்பு மையமே போடுறாங்க. இவ்வளவு காலம் அதை பத்தி கவலை இல்லை. எப்படி இருக்கு? எப்படி தமிழர்களுடைய பெருமை, தமிழர்களுடைய மாண்புன்னு ஒண்ணு இருக்கு என் அன்பு மக்களே. அது உதவுது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிட்டான் நமது பாட்டன் வள்ளலார். பயிருக்கு உயிருக்குன்னு வாடிட்டான். ஈக்கு எறும்புக்கு இரையா இருக்கணும்னு அரிசி மாவுல கோலம் போட்டான். அவ்வளவு இரக்கம், அவ்வளவு இரக்கம். மயில் குளிர்ல நடுங்குதோன்னு போர்வை போத்திட்டான் நம்ம பாட்டன் வேகன். முல்லை தத்தளிக்குதோ தள்ளாடுதோன்னு தேரை நிறுத்தி விட்டு போயிட்டான் படர்வதற்கு நமது பாட்டன் பாரி. எவ்வளவு இரக்க குணம் உண்ட உயிர்நேயவாதிகள் நமது முன்னோர்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அந்த பரம்பரையில் வந்த மக்கள் நாம. தொண்ணூத்தி நாலு வயதில் ஐயா கலைஞர் அவர்கள் நமக்காக சேவை செய்ய துடிக்கிறார். மறுபடியும் முதலமைச்சராகி இந்த தமிழ் மக்களுக்கு சேவை செஞ்சிடணும்னு தவிக்கிறார். அம்மா ஜெயலலிதா எழுபது வயதை தொடப்போகிற பெருமகள் அம்மா ஜெயலலிதா உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, நடக்க முடியல, மேடைக்கே கார் வந்து இறக்கி விடுது. அந்த நிலையிலேயே இன்னொரு முறை தமிழர்களை ஆண்டணும், அவங்களுக்கு உதவிடணும், அரும்பாடுபட்டு சேவை செஞ்சிடணும்னு தவிக்கிறார். கருணையே வடிவான இரக்கமே சிந்தனையா இருக்கிற என்னுயிர் தமிழ் சொந்தங்களே, பாவம் பாவம் அவர்கள் அவர்களையே இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க. எவ்வளவு காலம் நமக்காக கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு காலம்? ஐயா கலைஞருடைய குடும்பம், அவருடைய மனைவி, அவருடைய எல்லா மகனும், அவருடைய எல்லா பேரனும் எதுக்காக நம்ம இனத்துக்காக கஷ்டப்படணும்? பாவம், அவங்களை விட்டுருங்க, அவங்களை விட்டு. அம்மா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா அவங்கள விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க. பாவம் அந்த மனுஷன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் எத்தனை முறை கொடநாட்டுக்கு ஓய்வுக்கு போறாங்க. அடுத்த ஐந்தாண்டு அவங்கள முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா அப்புறம் எத்தனை ஆண்டு அவங்களுக்கு ஓய்வுக்கு போவாங்க? பாவம் இல்லையா? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இரக்கமே இல்லையா? கருணையே இல்லையா? ஓய்வு ஓய்வு கொடுங்க. என் அன்பி பிள்ளைகளை, அருமை தம்பி தங்கைகளே, நம்ம வீட்டுல நூறு நெல்லு மூட்டை இருக்கு, எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்கோம். மச்சில கொண்டு போய் சேமிப்பு கடங்களை போடுறோம். சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, நம்ம எல்லாரும் தூக்கிட்டு இருக்கோம். தாத்தா அங்கிருந்து வராரு. என்ன தாத்தாங்க, நானும் உங்களோட சேர்ந்து மூட்டையை தூக்குறேன்டா. நீங்க என்ன சொல்வ? தாத்தா உங்களுக்கு வேணாம், நீங்க பேசாம உட்காந்து ஓய்வு எடுங்க, நாங்க அப்பா அண்ணன் தம்பி நாங்க தூக்கிக்கிறோம், நீங்க போங்க, நீங்க போய் ஓய்வெடுங்க. சொல்லுவோமா இல்லையா? சொல்லணும். தொண்ணூத்தி நாலு வயதில் நமக்காக உழைக்க வருகிற தன்னலமற்ற தியாக சீலர் ஒப்பற்ற பெருந்தலைவர் மனித புனிதர் ஐயா கலைஞர் அவர்களை ஓய்வு கொடுத்து உட்கார வைக்கணும். எப்படி நம்ம தாத்தாவை உட்கார வைப்போமோ அப்படி இந்த தாத்தாவையும் உட்கார வைக்கணும், அந்த ஆத்தாவையும் உட்கார வைக்கணும். ஓய்வெடு என்று உட்கார வைக்கணும்.
இவ்வளவு காலமா யாரும் இல்லைன்னு உலகத்தை கட்டி ஆண்ட பரம்பரையின் பிள்ளைகள், உலகத்தின் மூன்றாவது பெரு வல்லரசை நிறுவி ஆண்ட அருண்மொழி சோழன், அவன் அன்பு மகன் அரசேந்திர சோழனின் அருமை பேரன்களும் பேத்திகளும் உலகத்தை ஆண்டவன் இத்துணுண்டு நிலத்தை ஆள மாட்டானா? அந்த ஆளுகிற வலிமை வல்லமை அவனுக்கு இல்லையா? அந்த ஆற்றல் இவனுக்கு இல்லையா? எனவே அருமை பெருமக்களே, எங்கள் நிலத்தை ஆளுகிற தகுதி வலிமை வல்லமை எமக்கு வந்துவிட்டது. ஓய்வெடுங்கள், ஓய்வெடுங்கள்.